சமீபத்தில் வந்து 6 ஆண்டு காலம் கேஸ் வந்து தீர்ப்பாயிருக்கு, பொள்ளாச்சி கேஸ். அந்த கேஸோட ஜட்ஜ்மெண்ட் வந்து எப்படி பார்க்குறீங்க?
இந்த கேஸ்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா 9 பேர் குற்றவாளிகளும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்காங்க. கூடவே 9 பேருக்கும் ஆயுள் தண்டனை, அவங்களோட இறுதி மூச்சு இருக்க வரை, உயிர் உள்ள வரை சிறை அப்படிங்கிறத கான்செப்ட். இந்த கேஸ் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயத்துல ஒரு முன்னுதாரணமா இருக்கு. 2013 நிர்பயா கேங் ரேப் கேஸ் யாருமே மறந்திருக்க மாட்டோம்.
எஸ்.
அதே மாதிரி இந்த 2018 வந்து கத்துவா உன்னவ் ரேப் கேஸ், இந்த ரெண்டு கேங் ரேப் கேஸும் தான் இந்த கேங் ரேப்புக்கான பனிஷ்மெண்ட் ஆகட்டும் ஒரு பெரிய டேர்ன் கொண்டு வந்த கேஸ்.
மேம், ஆனால் அந்த 2 கேஸுக்கும் இந்த கேஸுக்கும் டிஃப்ரென்ஸ் இல்லை.
எக்ஸாக்ட்லி. மக்களோட பார்வையில் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெத் பெனால்ட்டி ஏன் கொடுக்கல, தூக்கு தண்டனை ஏன் கொடுக்கல
தூக்கு தண்டனை ஏன் கொடுக்கல ஒரு பொதுவான கேள்வி இருக்குல்ல மேம்.
அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இந்த இடத்துல இருக்கு. நம்ம
மேம், இந்த கேஸில் வந்து 9 பேருமே குற்றவாளின்னு அறிவிச்சிருக்காங்க.
ஆமாம்
குறிப்பாக A1க்கு வந்து 4 ஆயில் இருக்குது, A2க்கும் A7க்கும் 5 ஆயில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
A1 தானே முக்கிய குற்றவாளியாக கருதப்படுவார்.
நம்ம அதுதான் இதில் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் நான் சொன்னேன் இல்லையா, A1 A2 A3 4 அப்படிங்கிற மாதிரி நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து that is what usual FIR. A5 A6 A7 கூட கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் போகுங்க, பட் A1 A2க்குலாம் பெருசாக ரிலாக்ஸேஷன் போகாதுங்க, அந்த மாதிரிலாம் நம்ம பார்க்குறோம். பட் இந்த கேஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 78 பிரிவுகளின் கீழ் போடப்பட்டிருக்கு. இனிமேல் இந்த மாதிரி வரலாறுல நடக்குமான்னு கேட்டால் it is a big question mark. அப்படி பார்க்கக்கூடிய ஒரு கேஸ் தான் இந்த பொள்ளாச்சி கேங் ரேப் கேஸ்.
ஓகே, வந்து 6 ஆண்டு ஆகுது இந்த கேஸ். அதற்கு முன்னாடி 3 வருஷம் வந்து கண்டினியூஸாக நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. இது ஃபஸ்ட்டு எப்படி எக்ஸ்போஸ் ஆச்சு?
ஆமாம், ஏன்னா இந்த கேஸில் நீங்கள் பொறுத்தீங்கன்னா நம்பர்ஸ் எல்லாமே ரொம்ப பெருசாக இருக்குது. இதில் ஒரு 275 பெண்கள் பாதிக்கப்பட்டதாக ஒரு விஷயம், 1100 வீடியோ, 205 ஆவணங்கள் வந்து இங்கே சப்மிட் பண்ணப்பட்டிருக்கு, 48 சாட்சியங்கள், 1500 பேஜ் சார்ஜ் ஷீட். ஜட்மெண்ட்டே நீங்கள் பார்த்தீங்கன்னா 693 பேஜ் ஜட்மெண்ட்டு. சார்ஜ் ஷீட்டு 3 கட்டமாக இங்கே ஃபைல் பண்ணப்படுது.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் திரு பிரியதர்ஷினி அவர்கள். மேம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா மேம்?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். சமீபத்தில் வந்து 6 ஆண்டு காலம் கேஸ் வந்து தீர்ப்பாயிருக்கு, பொள்ளாச்சி கேஸ். அந்த கேஸோட ஜட்ஜ்மெண்ட் வந்து எப்படி பார்க்குறீங்க? நீங்கள் எதிர்பார்த்ததானே? கண்டினியூஸாக அதை ஸ்டடி பண்ணிருந்தீங்க நீங்கள்.
ஆமாம். சரி, இந்த கேஸ் ஜட்ஜ்மெண்ட் பொறுத்த வரைக்கும் இது எப்படி போயிட்டு இருந்தது அப்படின்னா, அவ்வளோதான் போல பொள்ளாச்சி அப்படிங்கிற மாதிரி நிறைய நம்ம இந்த காசி கேஸும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் இல்லையா? அதில் ஒரு ஆள் சஸ்பெக்ட்டு, ஒரு ஆள் வந்து குற்றவாளி அப்படின்னு அதில் நிரூபிக்கப்பட்டார். பட் இந்த கேஸில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா 9 பேர் குற்றவாளிகளும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்காங்க. கூடவே 9 பேருக்கும் ஆயுள் தண்டனை, அதாவது அவங்களோட இறுதி மூச்சு இருக்க வரை, உயிர் உள்ள வரை சிறை அப்படிங்கிறது தான் கான்செப்ட்.
Yes ma'am.
உள்ள உயிராக போயிட்டு வெளில வரும்போது உயிரற்று தான் வரணும் அப்படிங்கிறது தான் கான்செப்ட். இந்த கேஸ் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயத்தில் ஒரு முன்னுதாரணமாக இருக்குது. ஆக்சுவலி ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, நிறைய விஷயம். இன்னொன்று எவ்வளோ எஃபெக்டிவாக ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக இந்த கேஸ் இருக்குது. ப்ளஸ் நம்ம லாவில் ஒரு டேர்ம் சொல்லுவோம், என்னென்னா பிரசிடென்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது ஒரு கேஸ் லேண்ட்மார்க் கேஸ் நம்ம சொல்லுவோம், முன்னுதாரணமாக இருக்கும். அந்த முன்னுதாரணமாக இருந்த 2 கேஸ் சொன்னால் இது இங்கே எல்லாராலையும் ரிலேட் பண்ண முடியும்னு நான் நினைக்கிறேன். 2013 நிர்பயா கேங் ரேப் கேஸ் யாருமே மறந்துருக்க மாட்டோம்.
Yes
அதே மாதிரி இந்த 2018 வந்து கத்துவா உணவு ரேப் கேஸ், அதுவுமே கேங் ரேப். இந்த 2 கேங் ரேப் கேஸும் தான் இந்த கேங் ரேப்புக்கான பனிஷ்மெண்ட் ஆகட்டும், இல்லை கிரிமினல் அமெண்ட்மெண்ட் ஆக்ட்லேயா இருக்கட்டும், 376G IPCயில் வந்து ஒரு பெரிய டேர்ன் கொண்டு வந்த கேஸ். என்னன்னா punishment should not be less than 20 years. Gang ரேப்னாலே 20 வருஷத்துக்கு மேலே தாங்க பனிஷ்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு டேர்ன் கொண்டு வந்த கேஸ் அந்த Case.
ma'am. ஆனால் அந்த ரெண்டு கேஸுக்கும் இந்த கேஸுக்கும் டிஃப்ரென்ஸ் இல்லை. அது வந்து ஒரு தடவை நடந்தது, கண்டினியூஸாக இங்கே நடந்தது இல்லை.
எக்ஸாக்ட்லி, அதுதான் விஷயம். அதுக்காக தான் இங்கே ஒரு வித்தியாசமானது நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, எல்லாம் ஒரு ஆயுள் கேள்விப்பட்டிருப்போம், இரட்டை ஆயுள் மிஞ்சி போனால் கேள்விப்பட்டிருப்போம், இதில் 5 ஆயுள் தண்டனை அப்படிங்கிற ஒரு விஷயம் வரைக்கும் எக்ஸ்டென்சிவாக போகுது.
ம். Yes ma'am.
But ஆனால் மக்களோட பார்வையில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெத் பெனால்ட்டி ஏன் கொடுக்கல, தூக்கு தண்டனை ஏன் கொடுக்கல
ம். தூக்கு தண்டனை ஏன் கொடுக்கல, ஒரு பொதுவான கேள்வி இருக்குல்ல மேம்.
அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இந்த இடத்துல இருக்குது. நம்ம ஒரு இந்தியன் ஒரு லீகல் சிஸ்டமே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எல்லாருக்குமே தெரியும் still death penalty is a debatable concept இல்லையா? ஏன்னா நம்ம இது பேஸ்ட் ஆன் வந்து ரிஃபர்மேட்டிவ் சிஸ்டமை பேஸ்ட் பண்ணி இருக்கிறதுனால டெத் பெனால்ட்டி அப்படிங்கிறது வேணுமா வேணாமா, அப்படி டெத் பெனால்ட்டி கொடுத்துட்டோம் அப்படின்னா ஹியூமன் ரைட்ஸ் அசோசியேஷன்ஸ்லாம் உள்ளே வர்றது, அந்த மாதிரி நம்ம நிறைய பார்க்குறோம் இல்லையா அந்த இடத்துல. ஸோ அதை தாண்டி நமக்கு நிறைய விதமான பனிஷ்மெண்ட்ஸ்ல இப்போ நம்மளால பார்க்க முடியுது. சாகும் வரை சிறை, இல்லை ஹேங் டில் டெத்தாக இருக்கட்டும், இல்லை தூக்கு தண்டனையாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் வேர்ஷன்ஸ் ஆஃப் ஜட்ஜ்மெண்ட்ஸை வந்து நம்மளால இந்த இடத்துல பார்க்க முடியுது இல்லையா? ஆக்சுவலி இப்போ ரீசெண்டாக கூட ஒரு தூக்கு தண்டனை வந்து எல்லாரையுமே வந்துட்டு ரொம்ப இது பண்ண வச்ச விஷயம். அப்புறம் அது மாறுச்சு. அந்த ஆணவ கொலையில் வந்து தூக்கு தண்டனை அப்படிங்கிறது அவங்க அண்ணன் மருது பாண்டிக்கு, அதாவது கண்ணகி முருகேசன் கேஸில் இல்லையா, அப்புறம் அது லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட்டாக மாற்றப்பட்டுச்சு.
ஆமாம்
இதனால தான் சில கேசஸில் வந்துட்டு இந்த லீகல் சிஸ்டமை கருத்தில் கொண்டு தான் அது ஆயுள் தண்டனையாக மாற்றப்படுறதை நம்ம பார்க்குறோம்.
மேம், இந்த கேஸில் வந்து 9 பேருமே குற்றவாளின்னு அறிவிச்சிருக்காங்க.
ஆமாம்
9 பேருக்குமே வந்து ஆயுள் தண்டனை, சாகும் முறை ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க.
ஆமாம்
ஆனால் சில பேருக்கு 4 ஆயுள், சில பேருக்கு 5 ஆயுள்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஆமாம்
குறிப்பாக A1க்கு வந்து 4 ஆயுள் இருக்குது, A2க்கும் A7க்கும் 5 ஆயுள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம். ம்.
A1 தானே முக்கிய குற்றவாளியாக கருதப்படுவார்.
நம்ம அதுதான் இதில் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் நான் சொன்னேன் இல்லையா? ஆக்சுவலி A1 A2 A3 4 அப்படிங்கிற மாதிரி நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து that is what usual FIR நம்ம பார்க்கும்போது, நம்ம ஏன்னா ஒரு கான்செப்ட் போகும்போதே A5 A6 A7 கூட கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் போவோங்க, பட் A1 A2க்கெலாம் பெருசாக ரிலாக்ஸேஷன் போகாதுங்க, அந்த மாதிரிலாம் நம்ம பார்க்குறோம். பட் இந்த கேஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 78 பிரிவுகளின் கீழ் போடப்பட்டிருக்கு.
ம்.
ஓகே, ஏன்னா இப்போ இந்த கேஸ் ஏன் இவ்வளோ ஒரு அப்படி பார்க்கப்படுது அப்படின்னா, இப்போ நம்ம வந்து எல்லா கேஸ்லேயும் ஒரு ஒரு விதமான அஃபென்ஸ் பார்த்துருப்போம் இல்லையா? கிட்னாப் ஒரு கேஸில் இருக்கும், ரேப் ஒரு கேஸில் இருக்கும், கேங் ரேப் ஒரு கேஸில் இருக்கும், மணி எக்ஸ்ட்ராஷன் ஒன்றத்தில் இருக்கும், இல்லீகல் டிடென்ஷன் ஒன்றத்தில் இருக்கும்.
Yes ma'am.
இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம பார்த்துருப்போம். பட் இது எல்லாமே சேர்ந்த ஒரு கேஸ் பார்த்தோம் அப்படின்னா இனிமேல் இந்த மாதிரி வரலாறுல நடக்குமான்னு கேட்டால் it is a big question mark. Okay, அப்படி பார்க்கக்கூடிய ஒரு கேஸ் தான் இந்த Pollachi, I mean rape case, gang rape case.
Okay ma'am.
Okay, அதை தாண்டி 78 பிரிவுன்னு நான் சொன்னேன் இல்லையா, அது எப்படி பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 9 பேருக்கும் காமன் செக்ஷன்ஸ், ஐ மீன் 9 பேருக்கும் சேர்த்து காமன் செக்ஷன்ஸ் போடப்பட்டிருக்கு.
ஒரு பொதுவான பிரிவு.
ஆமாம், இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த கிட்னாப், எக்ஸ்ட்ராஷன் இதெல்லாம் சொன்னேன் இல்லையா, ரேப்பு, கேங் ரேப்பு எல்லாமே, இது எல்லா கிரிமினல் கான்ஸ்பரன்சி மெயினாக, அதாவது கூட்டாக சேர்ந்து ஒரு இன்டென்ஷனோட ஒரு சதி திட்டத்தை தீட்டி ஒரு குற்ற சம்பவத்தில் ஈடுபடுறது, அது எல்லாமே இதில் போடப்பட்டிருக்கு. இது காமன் செக்ஷன்ஸ். இதை தாண்டி இப்போ 5 ஆயுள் 4 ஆயுள்லாம் கொடுத்துருக்காங்க இல்லையா, அவங்க மீது தனி பிரிவின் கீழ் திரும்ப உள்ள வழக்கில் வந்து ஆட் பண்ணப்பட்டிருக்கு எஃப்ஐஆர். ஓகே, ஏன்னா இதில் மெயினாக பார்க்கப்படுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த சபரிராஜன் திருநாவுக்கரசு அந்த இடத்துல. ஏன்னா அவங்களோட லேப்டாப், ஐஃபோனாக இருக்கட்டும், ஏன்னா ஏப்ரல் 12, 2019 ஃபஸ்ட்டு ஒரு பொண்ணு வந்து வெளில வந்து கொடுத்த ஒரு விஷயம்தான் எனக்கு இவ்வளோ பெரிய டர்ன் எடுத்திருக்கு இந்த கேஸ்.
Yes ma'am. அதுதான் கேட்கணும்னு நினச்சேன். ஃபஸ்ட்டு இது வந்து 6 ஆண்டு ஆகுது இந்த கேஸ். அதற்கு முன்னாடி 3 வருஷம் வந்து இது கண்டினியூஸாக நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. இது ஃபஸ்ட்டு எப்படி எக்ஸ்போஸ் ஆச்சு?
ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா இந்த கேஸில் நீங்கள் பொறுத்தீங்கன்னா நம்பர்ஸ் எல்லாமே ரொம்ப பெருசாக இருக்குது. இதில் ஒரு 275 பெண்கள் பாதிக்கப்பட்டதாக ஒரு விஷயம், 1100 வீடியோ. அது மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா 205 ஆவணங்கள் வந்து இங்கே சப்மிட் பண்ணப்பட்டிருக்கு. அதில் வந்து 12 ஆவணங்கள் வந்துட்டு குற்றவாளிகள் முன்ன குற்றம் சாட்டப்பட்டவர்கள், இப்போ குற்றவாளிகள், அவங்க கிட்டேருந்தே பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. ஆக்சுவலி
ஒரு 12 ஆவணம் அவங்கள்ட்ட இருந்து பார்த்தீங்கன்னா மிச்ச வீடியோஸ்லாம் எங்கேருந்து மேம் கிடைச்சு?
வீடியோஸ் எல்லாமே அந்த ஃபோன், லேப்டாப், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 30 பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருக்கு.
எல்லாமே அக்யூஸ்டு
எல்லாமே அக்யூஸ் தான். அந்த 30 பொருட்களும் பார்த்தீங்கன்னா ஃபோன், லேப்டாப், ஹார்ட் டிஸ்க், இது எல்லாத்துல இருந்தும் தான் அந்த வீடியோஸ் எடுக்கப்பட்டிருக்கு. ஆக்சுவலி 48 சாட்சியங்கள், 1500 பேஜ் சார்ஜ் ஷீட்டு. ஜட்ஜ்மெண்ட்டே நீங்கள் பார்த்தீங்கன்னா 693 பேஜ் ஜட்ஜ்மெண்ட்டு. சார்ஜ் ஷீட்டே 3 கட்டமாக இங்கே ஃபைல் பண்ணப்படுது. ஃபர்ஸ்ட் ஒரு 5 பேர் மேலே, அப்புறம் ஒரு 3 பேர் மேலே, அப்புறம் ஒருத்தர் மேலே, இப்படி தான் இது கொண்டு வரப்படுது. இந்த டியூரேஷன் இருக்கு இல்லையா, இந்த 2019 வெளியில வந்ததுலேருந்து இந்த 2025 ஏப்ரல் ஃபைனல் வரைக்கும் இது எல்லாமே டியூரேஷன் ப்ராசஸ். போலீஸு, அப்புறம் சிபிசிஐடி, அதுக்கப்புறம் சிபிஐக்கு மாற்றப்பட்டது.
சிபிஐ.
சிபிஐக்கு ஏப்ரல் 25, 2019 தான் இந்த கேஸ் சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்டது. சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்ட அப்புறம் தான் இந்த கேஸ்ல பார்த்தீங்கன்னா நிறைய டர்ன்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா அவங்க தான் முத முதல்ல இந்த மின்னணு ஆதாரங்கள் வந்து கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இந்த கேஸ்ல பெருசா சொல்லப்படுறது 3 எவிடன்ஸ். ஒன்று வந்து பாதிக்கப்பட்டவங்களோட ஸ்டேட்மெண்ட், அதாவது ஓரல் எவிடன்ஸ், அந்த 8 பெண்களோட ஸ்டேட்மெண்ட். நீங்கள் எல்லாருமே கேட்கலாம், என்னங்க 275 பெண்கள்னு சொல்கிறோம், வெறும் 8 பேர் தானா அப்படின்னு. சரி, நம்ம யாரையும் எதுவும் ஃபோர்ஸ் பண்ணி வாங்க முடியாது இல்லையா?
இந்த கேஸை பொறுத்த வரைக்கும்.
இவங்க எல்லா கேஸை பொறுத்த வரைக்கும் அப்படிதான். பாதிக்கப்பட்டவங்களா முன் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கும் போது தான் அதை வச்சு தான் நம்ம ஆக்ஷன் எடுக்க முடியும் இந்த இடத்துல. ஓகேவா?
ஓகே.
ஸோ அந்த மாதிரி அவங்க கிட்ட வாங்கின ஓரல் எவிடன்ஸ். ரெண்டாவது பெரிய எவிடன்ஸ் டிஜிட்டல் எவிடன்ஸ். அதில் ஏன் திரும்ப திரும்ப அதை நம்ம பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம் அப்படின்னா, எல்லாமே எரேஸ் பண்ணப்பட்டுருச்சு அந்த இடத்துல. எல்லாமே அந்த இடத்துல வந்து சைபர் ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட்டோட உதவியால் ரிவோர்ட் பேக் பண்ணப்பட்டு எல்லாமே திரும்ப பேக்கப் எடுத்து தான் இந்த கேஸ்க்கு இவ்வளோ பெரிய ஸ்ட்ராங்கான எவிடன்ஸாக நிற்குது. மூணாவது வந்து எக்ஸ்பர்ட் விட்னஸ். இது மூணுமே தான் ஸ்ட்ராங்காக நிற்குது. ஏன்னா இது முதல்ல வெளியில் வந்ததுலேருந்தே ஒரு மாதிரி சர்ச்சையாக தான் போயிட்டு இருந்தது. ஏன்னா அஸ் பர் ரெக்கார்ட் படி பார்த்தோன்னா 2016 to 18 19 வரைக்கும் பெண்கள் இதுக்குள்ளே வந்து துன்புறுத்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இதில் இருக்குது.
ம்.
2019 அந்த 19 வயது காலேஜ் பொண்ணு, அந்த சபரிராஜன் அந்த பர்சன் கூட லவ் பண்ணுறேன்னு சொல்லி காருக்குள்ளே ஏற்றிட்டு இன்னும் 3 பேர் காருக்குள்ளே வந்து அந்த பொண்ணை வந்து கேங் ரேப் பண்ணிட்டு அதை வந்து வீடியோ எடுத்து அந்த வீடியோவை வெளியிட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு பெரிய விஷயம்.
ம்.
அந்த பெண் இதை போய் அவங்க வீட்டு ஆள்கிட்ட சொல்கிறாங்க, அவங்க அண்ணன் கிட்ட அவங்க வீட்டு ஆள்கிட்ட சொல்கிறாங்க. சொல்லும் போது அவங்க அண்ணன் வந்து கேள்வி கேட்கும் போது இதில் திருநாவுக்கரசர் ரோலும் ரொம்ப பெருசாக பார்க்கப்படுது.
ம்.
அவங்க அண்ணனை திரும்ப போய் அடிச்சு இது போலீஸ் கம்ப்ளைண்ட் ஆகி போலீஸ் கம்ப்ளைண்ட் எடுக்கலைன்னு சொல்லப்பட்டு அதுக்கப்புறம் நம்ம எல்லாருக்குமே தெரியும் இங்கே வந்து ரோல் என்ன அப்படிங்கிறது. அப்புறம் நியூஸ் பேப்பரில் வந்துச்சு, அப்புறம் ஒருத்தர் லைக் ஒரு நக்கீரன் இதில் வந்துச்சு, அப்புறம் அவர் கொண்டு வந்தார் இந்த விஷயத்தை, அப்புறம் அவர் இந்த விஷயத்தை கொண்டு வந்து அதுக்கப்புறம் ரொம்ப பெருசாக பேசப்பட்டது. இது ஃபர்ஸ்ட் அது எப்படி ஆச்சுன்னா அந்த பெண்ணினுடைய தங்கச்சங்கிலியும் இங்கே வந்து பறிக்கப்பட்டுச்சு. ஸோ ஒரு ராபரி அந்த மாதிரி ஒரு கேஸாக தான் இது பார்க்கப்பட்டுச்சு.
அதாவது ஹராஸ்மெண்ட், அதுக்கப்புறம் வந்து ராபரி, கிட்னாப்பிங் சொல்லி.
ராபரி, கிட்னாப், அவ்வளோதான்.
ம்.
மற்றபடி இது எப்படி மாற்ற ட்ரை பண்ணாங்கன்னா, அந்த எஸ்பி பாண்டியராஜன் அவர்கள் அந்த பொண்ணோட பேரை வெளியே சொல்லிட்டார் இல்லையா, எப்படின்னா இல்லைங்க 2 பேரும் லவ் பண்ணாங்கங்க, லவ் பண்ணி அது ஏதோ உங்க அப்படிங்கிற மாதிரி கொண்டு வரப்பட்டது.
ம். ஆமாம்.
அது ஒரு மாதிரி வே ஆஃப் த்ரெட்டனிங் மாதிரியே தான் அந்த இடத்துல பார்க்கப்பட்டது. அப்பதான் இந்த ஜெயராமன் அவர்களுடைய பையன் பேரும் உள்ள அடிபட்டுச்சு இல்லையா?
எஸ் மேம். அதுதான் கேட்கணும்னு நினச்சேன். பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்களுடைய பையன் பேர் அப்போ அடிபட்டுச்சு. ஆனால் இப்போ ஜட்ஜ்மெண்ட்ல வந்து அவரோட வந்து குற்றவாளி இல்லை, இல்லை அவருக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கப்படல. இது வந்து பெரிய ஒரு அரசியல் பேசு பொருளாக இருக்குது. ஆரம்பத்திலே இந்த வழக்குல இருந்து அதிமுக வந்து ஒரு தனி கவனம் செலுத்திக்கிட்டு இருக்காங்க, அரசியல் இது இருக்குன்னு சொல்கிறாங்க. உண்மையிலே என்ன நடக்குது உள்ள?
ஆமாம், இது ஏன்னா ஆஃப் ரெக்கார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம பார் நாகராஜனா இருக்கட்டும், இல்லை பிரவீனா இருக்கட்டும், இல்லை இவங்களா இருக்கட்டும், இவங்க எல்லாமே இன்வால்வ்ன்ற மாதிரியும் ஜெயராமன் அவர்கள், ஏன்னா இவர் நக்கீரன் அவர்கள் ஆரம்பத்துலேருந்து சொல்கிற வீடியோஸ் எல்லாமே நம்ம பார்க்கும் போதே நமக்கு தெரியும் ஆக்சுவலி. ஓகே, ஏன்னா அவர் சொல்கிற விஷயம் நான் சிபிசிஐடி கிட்ட என்னை எவ்வளோ குடும்பப்படுத்தினாங்க அப்படிங்கிற விஷயமா இருக்கட்டும், இல்லை வந்துட்டு போகும்போது அவராக வாலண்டியராக ரொம்ப கொந்தளிச்சாரு அப்படிங்கிற மாதிரி. அவர் எப்படி டேர்ம் பண்ணி கொண்டு வராங்கன்னா, ஒருத்தங்க மேலே தப்பு இல்லைன்னா அமைதியாக இருக்கலாம்ல, ஏன் அவங்களாம் முன் வந்து ஆவேசப்பட்டு மிரட்டுறதா இருக்கட்டும், அந்த மாதிரி விஷயம் ஏன் இம்மீடியட்டாக ஊரை விட்டு வெளியில் அனுப்பணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அங்கே பேசப்பட்டது.
ம்.
பட் ஆனால் எதுவுமே பாதிக்கப்பட்டவங்க தரப்புல இருந்தோ இல்லை அந்த வீடியோஸில் இருந்தோ ஆதாரங்கள் இல்லை. மேபி இவங்க கூட அவங்க சுத்திட்டு இருந்தாங்கன்ற ஒரு விஷயம் இருக்கு இந்த இடத்துல. ஓகே, டைரக்டா அந்த வீடியோஸ்ல இவங்க இன்வால்வ்டா, அந்த பெண்கள் யாரையாவது கை காட்டியிருக்காங்களா அப்படின்னு கேட்டா அந்த விஷயம் இங்க நடக்கல, இல்லை, அதனாலதான் உள்ள கொண்டு வரப்படலை.
இப்போ வரைக்கும் இல்லை அப்படிங்கிறது. மேம், இந்த கேஸ் வந்து 6 ஆண்டு காலம் நடந்துகிட்டு இருக்கு. ஏற்கனவே வந்து அரசியல் அழுத்தம் இருக்குது இந்த கேஸில். எப்படி இந்த 8 சாட்சிகள் வந்து இவ்வளோ மன உறுதியோடு இருந்தாங்கன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா இல்லை, நம்ம நிறைய பேருக்கு வந்து பாராட்டு கொடுக்கணும்னா ஃபர்ஸ்ட் கொடுக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா அந்த பாதிக்கப்பட்ட 8 பெண்களுக்கும் அந்த பெண்களுடைய பெற்றோர்களுக்கும் தான். ஏன்னா இதே அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல எடுத்துக்கோங்களேன், அந்த பாதிக்கப்பட்ட பொண்ணோட பேரண்ட்ஸ் கூட நிக்கலன்னா இன்னைக்கு அந்த பொண்ணு இவ்வளவு தூரம் வந்து நிற்க முடியுமா?
ஆமாம், கண்டிப்பாக எக்ஸ்போஸ் ஆயிருக்கு.
கம்ப்ளீட்டா வெளில வந்துருச்சு. இங்கே அந்த பொண்ணோட பேர் வெளில வந்தது பொள்ளாச்சியில். பட் இங்கே வீடு, அட்ரஸ், டோர் நம்பரு, ஃபோன் நம்பரு, ஃப்ரெண்ட்ஸோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வெளியில் வந்துருச்சு. ஸோ பேரண்ட்ஸ் சும்மா இல்லைங்க, ஒரு 10 வருஷம் லைஃப் போச்சா? இது ஆஃப் ரெக்கார்டில் என்ன சொல்லப்படுதுன்னா 2013லேருந்து இவங்க இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்லப்படுது.
இந்த கேங்.
இந்த கேங் திரும்ப திரும்ப அந்த பண்ணை வீடு ரொம்ப பெருசாக பார்க்கப்பட்டது இல்லையா? இதில் எல்லாரையுமே இவங்க சிக்க வைக்கிறது வந்து காதல் வலையில தான்.
ம்.
எல்லாருமே இப்போ ஸ்டில் இந்த சொசைட்டி பொண்ணு சில பேர் பெண்களை ப்ளேம் பண்ணுறாங்கல்ல, ஏன் நம்பி போகணும் வைக்கணும் அப்படின்னு சொல்லி.
ம். ம்.
அந்த அந்த ஆட் வீடியோ வந்ததே நம்ம உழுக்கிற மாதிரி தான் இருக்கும்.
ம்.
அதில் அண்ணா விட்டுருங்கன்னு சொல்கிறதா இருக்கட்டும், இல்லை நான் உன்னை நம்பி தானே வந்தேன்.
ம். ம்.
எதுவுமே ட்ரஸ்ட்டு. ஒரு பொண்ணு இந்த மாதிரி ஒரு ஏமாறுறானா ஒன்று யாருன்னே தெரியாத தேர்ட் பர்சன்னால இருக்கும்.
ம்.
போகிற போக்கில் எங்கேயாவது போகிறாங்கன்னா அங்கே அவங்களுக்கு ஒரு ஹராஸ்மெண்ட் நடக்கும்.
ம்.
இல்லைன்னா ஃப்ரெண்டு, லவ்வர், ஹஸ்பண்டு, வீட்டில் நம்பின உறவுகளால் தான் நடக்கும்.
சுற்றி இருக்கிறவங்களால மட்டும்தான்.
எக்ஸாக்ட்லி. இல்லைங்க, எங்கேயாவது சொல்ல சொல்லுங்க, ஒரு பொண்ணு வந்து ரோட்ல போனா, ரோட்ல போன பொண்ணு அவன் கூட அப்படியே போயிட்டான்னு சொல்ல சொல்லுங்க. எங்கேயாவது அந்த மாதிரி ஹிஸ்ட்ரி இருக்கா? கண்டிப்பாக கிடையவே கிடையாது இந்த இடத்துல.
ம்.
அது 10 வருஷம் கிட்டத்தட்ட அது ஒரு பெரிய விஷயம் தான். சிபிஐயோட ரோலும் இதில் ரொம்ப முக்கியம்.
ம்.
ஏன்னா அவங்க எல்லாருமே அடையாளம் காணப்பட்டு உள்ளே வந்து அவங்களுக்கு டைம்லி பேஸ் கவுன்சிலிங் கொடுத்து நாங்கள் இருக்கோம்னு சொல்லி இந்த கேஸ்லேருந்து இன்னொன்று நம்ம பெருசாக தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா ப்ரொடெக்ஷன், விக்டிம் விட்னஸ் ப்ரொடெக்ஷன்.
ம். ம்.
இன்னைக்கு நிறைய பேர் வராததுக்கு காரணம் அதுதான். சாட்சியங்கள் இன்னைக்கு கூண்டுக்கு ஏறாத காரணம், இல்லை பிறல் சாட்சியாக மாறுறதுக்கு காரணம் அந்த ப்ரொடெக்ஷன் இல்லாத ஒரே ரீசன் தான்.
ம்.
இல்லை அதுவும் ரொம்ப பெருசாக பார்க்கப்பட வேண்டிய விஷயம்.
இப்போ மேபி இந்த கேஸ் வந்து அடுத்து மேல்முறையீடு அவங்க போனாங்கன்னா அதுலேருந்து ஏதாவது இந்த தண்டனை வந்து குறைக்கப்படுமா? எந்த மாதிரியான வாய்ப்பு இருக்குது?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு காமனாகவே நீங்கள் சிபிஐ தரப்புலும் அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க, தண்டனைகள் குறைக்கப்பட வாய்ப்பே கிடையாதுன்னு. ஒரு அப்பீல் கண்டிப்பாக எல்லாருக்குமே அந்த உரிமைகள் கொடுக்கப்படும், சரிங்களா? எங்கேயுமே வந்துட்டு உங்களுக்கு 30 டேஸ் டைம் கொடுத்துருக்காங்க. பட் இதில் இந்த கேஸில் இன்னொரு ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெயிலே கொடுக்கப்படலை.
ம். Yes ma'am.
ஏன்னா யூஸ்வலாக மேண்டேட்ரி பெயில் கான்செப்ட்ஸ் அது இருக்கும் இல்லையா? இந்த 6 வருட காலங்களில் கூட அவங்களுக்கு ஒரு நாள் கூட வெளியில் வர்றதுக்கான பெயிலே கொடுக்கல.
ம்.
வெளில வந்தால் சாட்சியங்களை கலைச்சிருவாங்க, மிரட்டிடுவாங்கன்னு சொல்லி உள்ளேயே இருந்துதான் கேஸை நடத்துனாங்க. இப்போ சென்ட்ரல் பிரிசன்லையும் அவங்க அடைக்கப்பட்டிருக்காங்க இந்த இடத்துல. ஓகே, ஸோ அப்படி இருக்கும்போது அப்பீல் போகும்போது பெருசாக என்ன ஃபேக்ட்ஸ் வந்து அங்கே கன்சிடர் பண்ணப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கேயாவது எரர் இருக்கா, சாட்சியங்கள் சரியா விசாரிக்கப்படலையா, இல்லை எவிடன்சஸ் வந்து ஏதாவது மேனிப்புலேஷன் நடந்திருக்கா, இப்படிங்கிற கிரவுண்ட்ஸ்ல தான் அப்பீல்ல மாறுறதுக்கான சான்சஸ் இருக்கு.
ம். ம். ம்.
இங்க அப்படி எதுவுமே இல்லையே, ரொம்ப நீட் அண்ட் கிளியரா இருக்குல்ல. ஏன்னா டிஜிட்டல் எவிடன்ஸ் ரொம்ப பெரிய ரோல் இதுல. ஏன்னா இப்போ மனுஷங்க கூட ஏதாவது ஒன்றுன்னு வச்சுக்கோங்களேன், But digital evidence யாராலையும் மாற்ற முடியாது.
Yes ma'am.
அது இன்னும் 100 வருஷம் கழிச்சு நீங்க பார்த்தாலும் அது அப்படியே தான் இருக்க போகுது. ஸோ இதில் மேக்ஸிமம் நம்ம எந்த வித சேஞ்சஸும் எதிர்பார்க்க முடியாது. இருக்க அதே ஜட்ஜ்மெண்ட் தான் திரும்ப உறுதி செய்யப்படும், அதே பனிஷ்மெண்ட் தான்.
மேம், இந்த வழக்குக்கான தீர்ப்பு இந்த வாரம் வந்திருக்கு. இதே வாரத்தில் இன்னொரு சம்பவம் வந்து சென்னையில் வந்து நடந்திருக்கு. ஒரு 13 வயது சிறுமி வந்து ஒரு 8 பேருக்கு வந்து கேங் ரேப் பண்ணியிருக்காங்க. அதற்கு வந்து அவங்க அம்மாவும் அதில் வந்து சஸ்பெக்ட், அந்த பெண்ணோட அம்மாவும் அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் வந்து பதிவாயிருக்கு.
ஆமாம்.
ஆனால் பெரிய பூம் ஆகலை அந்த அளவுக்கு. எப்படி பார்க்குறீங்க இந்த கேஸில்? இல்லை பின்னாடி உங்களுக்கு ஏதாவது சாட்சியங்கள் ஏதாவது கிடைச்சிருக்கா?
ஆக்சுவலி இந்த கேஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்குது. ஓகே, ஒன்று வந்துட்டு That is satellite news மீடியாவில் வர விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த பெண் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு சொல்ல போகிற விஷயம் அந்த இதில் வந்தது. என்ன வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பல்லாவரம் அடுத்த வந்துட்டு பொலிச்சலூர் அப்படிங்கிற பிளேஸை சார்ந்தவங்க தான் இந்த சிறுமி, 8ஆம் வகுப்பு சிறுமி. இப்போ சம்மர் ஹாலிடேஸில் இருக்காங்க. ஓகே, ப்ளஸ் அவங்களோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறவங்க இந்த இடத்துல. இந்த கேஸோட இன்சிடென்ட் வந்து நீங்கள் கொஞ்சம் அந்த அண்ணா நகர் கேஸோட ரிலேட் பண்ணலாம். அங்கேயும் ஒரு சிறுமி இதே மாதிரி தானே, அவங்க அப்பா அம்மா வேலைக்கு போயிடுவாங்க, தண்ணி கேன் போட வர பையனால அங்கே வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டராலையும் ஆளாக்கப்பட்டதுனால தான் ராஜ இன்ஸ்பெக்டர் அந்த இடத்துல சஸ்பெண்ட் செய்யப்பட்டாங்க இல்லையா? ஃபர்ஸ்ட் பணியிடை மாற்றம், அதுக்கப்புறம் சஸ்பெண்ட் அப்படிங்கிற கான்செப்ட் கோர்ட்டு மூலியமா பண்ணப்பட்டாங்க அந்த இடத்துல. ஸோ இங்கேயும் அந்த மாதிரி தான் அவங்க அப்பா அம்மா வேலைக்கு போயிடுவாங்க, தனியாக வீட்டில் இருந்த சிறுமி. இவன் இந்த பையன் வந்துட்டு மெயினாக சொல்லப்படுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சஞ்சய்ங்கிற பையன் தான். 19 வயசு அந்த பையன் தான். காதல் ஆசை காமிச்சு காதல் வார்த்தைகள் கூறி அந்த பெண்ணை வந்து லவ் பண்ண வச்சதா சொல்லப்படுது இந்த இடத்துல. அந்த பையன் வந்து தண்ணி கேன் போடுற பையன் இங்கே. ஓகே, அதையும் தாண்டி என்ன ஆகுது அப்படின்னா, இவங்க அப்பா அம்மா வந்துட்டு வேலைக்கு போயிடுவாங்க இல்லையா? இவங்க என்னதான் ஈவினிங் கால் பண்ணி எங்கள் வீட்டில் தண்ணி இல்லை, தண்ணி கேன் கொண்டு வா அப்படின்னு சொன்னாலுமே அந்த பையன் அப்போ கொண்டு வரலன்னு சொல்லப்படுது. ஆக்சுவலி அவங்க அப்பா அம்மா வேலைக்கு போயிட்ட அப்புறம் நோட்டமிட்டு அவங்க இப்படி வேலைக்கு போவாங்களா, அந்த பையன் வர்றது எக்ஸாக்ட்லி.
அந்த பர்டிகுலர் டைம்ல மட்டும்தான்.
அவங்க எப்போ வேலைக்கு போயிருக்காங்களோ,
அந்த சைல்டு வந்து தனியாக இருக்கிற டைம்லன்னு வச்சுக்கலாம்.
எப்போ இந்த சிறுமி வீட்டில் தனியாக இருக்காங்களோ அந்த டைமில் தான் ஆக்சுவலி. ஸோ வேலைக்கு போவாங்க, இவன் வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து அந்த தண்ணி கேன் போடுறது, தண்ணி கேன் போட்டுட்டு ஆசை வார்த்தைகள் எல்லாம் கூறி ஃபர்ஸ்ட் இந்த பெண்ணுடன் அந்த உடலுறவு அப்படிங்கிற ஒரு விஷயம் போயிருக்கு அந்த இடத்துல. போகும்போது மிரட்டி தான் அந்த இடத்துல ஃபுல் த்ரெட்டனை பண்ணி இது என்ன ஆகுதுன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே வந்துட்டு அவனுடைய நண்பர்களுக்கும் தெரிய வருது இந்த விஷயம். நண்பர்களுக்கும் தெரிய வந்து நண்பர்களும் கூட வந்துட்டு சேர்ந்துட்டு அந்த பொண்ணை வந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்காங்க அந்த இடத்துல. இது இப்படியே போகுது. இது எப்போ வெளியில தெரிய வருது அப்படின்னா, கேஸ் இவங்க பேரண்ட்ஸ் வேலைக்கு போயிட்டு வராங்க. ஒரு நாள் அந்த பெண் ரொம்ப சோர்ந்து உட்காந்துருக்கும் போது, ரொம்ப மயக்கத்தில் இருக்கும் போது என்னென்னு கேட்கும் போது எனக்கு மயக்கமாக இருக்குது, என்னால் எந்திரிச்சு நிற்க கூட என்கிட்ட தெம்பில்லை அப்படின்னு சொல்லும் போது, சரி வா ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா அப்பா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனதாக சொல்லப்படுது. குரோம்பேட் ஜிஹெச்க்கு கூட்டிகிட்டு போனப்போ தான் அந்த டாக்டர் அதிர்ச்சியான விஷயம் சொல்லியிருக்காங்க, இந்த 13 வயது சிறுமி கர்ப்பமாக இருப்பதாக. ஓகே, இருக்கும் போது அவங்க அம்மா அப்புறம் விசாரிச்சதா சொல்லப்படுது இந்த இடத்துல. என்ன விஷயம் என்ன எது நடக்கும்போது அந்த சிறுமி ஒன்று ஒன்றா சொல்லியிருக்காங்க, என்னென்ன நடந்தது, இதெல்லாம் நடந்துச்சு, இது நடந்தது, இது நடந்தது அப்படின்னு வரிசையாக அந்த இடத்துல சொன்னதை வந்து நம்மளால பார்க்க முடியுது. சொன்னதுக்கு அப்புறம் இங்கே என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அப்புறமா அங்கேருந்து வந்து அந்த குழந்தைகள் காப்பகம் இருக்கும் இல்லையா, இந்த குழந்தை நல குழுமம், அவங்க வந்து T4 Shankar நகர் காவல் நிலையத்துக்கு இதை இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
ம்.
இன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க அம்மாவை வந்துட்டு இந்த ஆல் விமன் போலீஸ் ஸ்டேஷன் பல்லாவரம்க்கு அனுப்பியிருக்காங்க. அங்கே போய் அவங்க கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க.
இல்லை இல்லை, அவங்க அம்மாவும் சஸ்பெக்ட்னு சொல்கிறாங்க.
இதுக்கு அடுத்தது கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ரெஜிஸ்டர் பண்ண அப்புறம் என்ன ஆகுதுன்னா, அந்த மொத்தம் 12 பேரை அரெஸ்ட் பண்ணுறாங்க இந்த இடத்துல. அரெஸ்ட் பண்ணதுல 4 பேர் அடல்ட்டு, 8 பேர் இங்கே வந்து சிறார்கள்னு சொல்லப்படுது. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த சஞ்சய் 19 வயசு, இன்னொரு பையன் வந்து நந்தகுமார் 19 வயசு, கிழக்கு தாம்பரம் பகுதியை சார்ந்தவர். இன்னொரு பையன் முடிச்சூர் சூர்யா 22 வயசு, இன்னொன்று ஈசா பல்லாவரத்தை சார்ந்த நிக்சன் 22 வயசு. இவங்க 4 பேர் அடல்ட்டு, மிச்சவங்க சிறார்கள். இவங்களை அரெஸ்ட் பண்ணி சிறார்களை வந்து சீர்திருத்த பள்ளியிலையும் இவங்களை வந்து தாம்பரம் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறைக்கும் அனுப்பிட்டாங்க இந்த இடத்துல. இதுதான் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நியூஸ் சேனல்ஸில் வந்த ஒரு விஷயம். ஓகே, பட் நம்ம அப்படியே ஆன்லைன் சோர்சஸ் போனோம் அப்படின்னா ஆன்லைன் சோர்சஸில் இருக்க விஷயம் என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போலீஸ் இவங்களை அரெஸ்ட் பண்ணாங்க இல்லையா, அரெஸ்ட் பண்ணப்போ அந்த பசங்க கிட்டயும் விசாரிச்சாங்கல்ல, விசாரிக்கும் போது அங்கே அந்த பசங்க என்ன சொன்னதா சொல்லப்படுது அப்படின்னா, அவங்க அம்மாக்கும் இது தெரியும், அவங்க அம்மாவும் உடந்தைன்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
ஸோ காவல்துறையினர் அவங்க அம்மாவை இங்கே கூப்பிட்டு விசாரிக்கும் போது அந்த இடத்துல யாராக இருந்தாலும் முதல்ல இது பண்ணுவாங்கல்ல, அவங்க அம்மா இல்லை எனக்கு தெரியாது இதை பற்றி அப்பெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொன்னதாக சொல்லப்படுது. லேட்டர் அவங்க அம்மா ஒத்துக்கிட்டதா சொல்லப்படுது. எந்த வகையில் அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்க அம்மா வந்து இது எல்லாருமே கேட்கலாம், அவங்க அம்மா தானேங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, அவங்க தானே கூட எல்லாமே நின்னாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே அந்த கொஸ்டின் வரலாம்.
எஸ் மேம். இது காமனாக எழுதுகிற கொஸ்டின் தானே.
தாய் எப்படிங்க அப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் வரலாம். அதுக்கு தான் இங்கே என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அந்த கர்ப்பம்னு ஒரு விஷயம் தெரிஞ்ச உடனே அவங்க அம்மா ஷாக் ஆயிட்டு இதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக அவங்களே வாலண்டியராக போய் ஸ்டேஷன்ல உடந்தைன்றது இங்கே அதுதான் சொல்லப்படுது.
ஓ, மேபி இது மணி மோட்டிவேஷனால இது நடந்திருக்கலாமா?
என்னன்னா, சிறியவர்கள் முதல் முதியவர்கள் வரை இதெல்லாம் அவங்க பொண்ணை பண்றது அவங்க அம்மாவுக்கு நல்லாவே தெரியும், தெரிஞ்சுதான் அவங்க அமைதியா இருந்தாங்க. சரி, ஒரு குற்றத்துக்கு வந்து துணை புரியறதும் உடந்தையாக இருப்பதும் தவறு தானே இந்த இடத்துல. அதுக்கு பெரிய எக்ஸாம்பிள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ 2 மாசத்துக்கு முன்னாடி வந்து ஒரு பேட்ரோல் போலீஸால ஒரு சிறுமி வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டாள் இல்லையா, அந்த இடத்துல அவங்க அந்த பையன் இந்த போலீஸ் அஃபீஷியல் பிளஸ் அந்த பையனோட அம்மாவும் சேர்ந்து தானே அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க. ஏன்னா அவங்க 2 பேரையும் அந்த கடலூருக்கு அனுப்பிச்சு வச்சதே அவங்க அம்மா தானே அந்த இடத்துல. ஸோ அவங்களோட ரோல் என்ன, அங்க உடந்தையா இருந்திருக்காங்க.
ம்.
18 வயசு கீழே ஒரு பொண்ணு வராளா வீட்டுக்கு, அவங்க அப்பா அம்மாட்ட கொண்டு போய் விடணும், இல்லை போலீஸ் கிட்ட கொண்டு போய் விடணும். எதுவுமே இல்லாம அவங்கள அங்கிருந்து அனுப்புனதே ஒரு குற்றம் தானே, உடந்தையாக இருந்தது தானே.
ம்.
அது மாதிரி தான் அவங்க அம்மாவும் இங்க அரெஸ்ட் பண்ணப்பட்டதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஷாக்கிங்கான ஒரு விஷயம், சஸ்பெக்ட் இன் பேஸில் தகவலாக என்ன சொல்லப்படுதுன்னா, இது 18 பேர் இல்லைங்க, இது வந்து 12, அவங்க அம்மாவோட 13 பேர் இல்லைங்க, 50 பேர் வரை கூட இதில் இருக்கலாம். ஏன்னா இது ஒரு வருட காலமாக நடந்துட்டு இருக்கு, இன்னைக்கு நேற்று இல்லை, ஒரு வருஷமா நடந்துட்டு இருக்கு இந்த விஷயம்.
ம். இது வந்து ஒரு சோர்ஸ், ஆனால் கன்ஃபார்ம் பண்ணப்படல.
சோர்ஸ், ஆமாம், not a confirmation, it purely based on information இந்த விஷயம்.
ஓகே மேம், இது லாஸ்ட் கொஸ்டின்.
ஆமாம்
அந்த கைது செய்யப்பட்டவர்கள் வந்து சிரிச்சுக்கிட்டே தான் வெளியே வந்தாங்க.
ஆமாம்
இந்த பொள்ளாச்சி கேஸுக்கான தீர்ப்பு இப்போ தான் வந்திருக்கு. ஒரு பெரிய ஜட்ஜ்மெண்ட் எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி ஒரு பயம் இல்லாமல் இருக்கிறாங்களா இந்த தப்பு செய்கிறவங்க?
ஆமாம். இதில் வந்து நான் தெளிவில்லைன்றதை நான் கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா அந்த பையன் வந்துட்டு ஒரு தவறான செயல் செய்யறோம் அப்படிங்கிற இன்டென்ஷன் இருந்ததுனால தான் நோட்டமிட்டு அவங்க அப்பா அம்மா வேலைக்கு போனப்புறம் நீ வீட்டுக்கு வர.
இல்லை பயம் இல்லையா தண்டனைகளை பார்த்து? என்ன மிஞ்சி போனால் ஒரு ஆயுள் தண்டனை கொடுக்க போகிறாங்க அந்த மாதிரி.
என்ன இப்போ இல்லை அதோட கான்சிக்வன்சஸ் தெரியல. இப்போ இந்த பொள்ளாச்சி விஷயத்துல என்னாச்சு, ஃபைனலாக அவங்க அந்த தண்டனை விவரம் அறிவிக்க போறேன்னு சொல்லும் போது வந்துட்டு இல்லை எங்களுக்கு குறைச்சு கொடுங்க, பசங்கள்லாம் ஐ மீன் இளைஞர்கள் எல்லாருமே எங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, இது எந்த விதத்துல இது எவ்வளோ கேவலமான விஷயம் இல்லையா இது?
ம்.
See, it is a common statement like அப்பா அம்மாக்கு உடம்பு சரியில்லை, எங்களுக்கு வந்து வயதானவர்கள் இருக்காங்க அந்த இடத்துல, அப்படியெல்லாம் சொல்றது it is a common statement. Okay, but திருமணம் ஆகலை அப்படின்றது எந்த விதத்துல ஏற்றுக்க முடியும்னு தெரியல. அதே மாதிரி தான் இவங்க ஏதோ இங்கே ஏதோ ஒரு பிக்னிக் வந்த மாதிரி சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக ஒரு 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 சர்க்காசமாக பேசிக்கிட்டு அந்த மாதிரி இருந்ததை நம்மளால பார்க்க முடியுதுங்க. சி, பேரண்ட்ஸை கண்டிப்பாக சொல்லியே ஆகணும் அந்த இடத்துல. ஓகே, இந்த பெண்ணுடைய பேரண்ட்ஸுமே இந்த இடத்துல அலர்ட்டாக தான் இருந்திருக்கணும். ஏன்னா ஒரு விஷயம் என்ன நடக்குது வீட்டில், பசங்க தானாக வளர்ந்துப்பாங்க தானாக வளர்ந்துப்பாங்கன்னா பெரம்பூர் இன்சிடென்ட் என்னாச்சு அந்த இடத்துல? இதே மாதிரி தான் 3 பெண்கள் வந்து லைப்ரரி மேலே பாலடைந்த லைப்ரரியில் வச்சு அரெஸ்ட் பண்ணும்போது தான் அதுக்கப்புறம் தான் தெரிய வருது இந்த லவ் பண்ண விஷயம், வீட்டில் போய் சொல்லிட்டு போன விஷயம், இது எல்லாமே. ஏன்னா எனக்கு பெற்றோர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சேர்த்து வைக்கணும் சேர்த்து வைக்கணும்னு ஓடிக்கிட்டு இருக்காங்க. பட் சேர்த்து வைக்கிற அளவுக்கு உங்கள் குழந்தை லைஃப் இங்கே நல்லா இருக்கணும்ல, என்ன இருக்குது அந்த இடத்துல?
ம். பணத்தை சேர்க்கணும்னு ஓடிக்கிட்டு இருக்காங்க. ம்.
அதே மாதிரி ஆண் குழந்தையோட பெற்றோர்கள் எங்கே போகிற வர என்ன ஏது எதுவுமே கேட்க ரெடியாக இல்லை. அவங்க இன்னைக்கு நிறைய போக்சோ கேசஸில் வர கேசஸில் நம்மளே நிறைய உள்ள ஃபீல்டில் இருந்து பார்க்குறோம். நிறைய அந்த ஆண் பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா காப்பாற்ற தான் முயற்சிக்கிறாங்க அந்த இடத்துல. என்னன்னா அந்த பெண் பிள்ளைகளை பெற்றவங்க கிட்ட போயிட்டு காலில் விழுறது ஃபர்ஸ்ட் இல்லையா, அப்புறம் மிரட்டி பார்க்கறது இல்லையா, அடுத்தது அடுத்த எக்ஸ்ட்ரீமுக்கு போகிறது. அதே அந்த பையன்கிட்ட போயிட்டு நீ செஞ்சது தப்பு உள்ளே போயிட்டு வான்னு சொல்றதுக்கு சொல்லியிருந்தா இல்லை சொன்னால் கண்டிப்பாக மாறுவாங்க இல்லையா?
ம். Yes ma'am.
அந்த மாதிரி இல்லை, என்ன பண்ணாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் தான் இந்த இடத்துல இருக்குது இன்னைக்கு.
Okay ma'am. உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விக்கு விடையளிச்சிங்க. நிறைய தகவல்களை கொடுத்தீங்க. நன்றி மேம்.
நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து.